ஆ போடுங்க சார்.
சிவாஜி கணேசன் என்பது தமிழ்நாட்டுக்கு மிக பெருமை. நடிகர்களுக்கு என்றைக்குமே இறப்பு கிடையாது. இன்றும் சிவாஜி அவர்கள் தொலைக்காட்சி வழியாக, இன்டர்நெட் வழியாக நம்முடன் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். சிவாஜியை நடிப்பை தொடாத நடிகர்களே யாருமே கிடையாது என்ற அளவுக்குத்தான் அவர் பல சாதனைகளை செய்துவிட்டு சென்றிருக்கிறார். என்னுடைய தந்தை திரு எஸ் வி வெங்கட்ராமன் அவர்களுடைய நெருங்கிய நண்பர். நான் வந்து அவரோட ஒரு ரெண்டு படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். பட் ஒரு சிவாஜி அப்படின்னு அந்த வார்த்தை நடிப்புக்குன்னு யார் வந்தாலும் அவரை தொடாமல் அந்த நடிப்புக்கு உள்ளே போகவே முடியாது. அப்படிப்பட்டவருடைய பிறந்த நாளுக்கு வந்து மரியாதை செலுத்துவதை ஒரு தமிழ் நடிகனாக நான் மிக பெருமையாக நினைக்கின்றேன். அதை வந்து இது ஒவ்வொருத்தரும் செய்யணும். ஏன்னா நாங்கள்லாம் இது இந்த நிலைமை அரசு கொடுத்த போது இந்த மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை விடுத்தவர்களில் நானும் ஒருவன். அந்த மாதிரி சமயத்தில் இன்றைக்கி சிவாஜி அவர்களுடைய பிறந்த தினத்துக்கு இத்தனை ரசிகர்கள் கூட்டமாக வந்திருப்பது மிக பெருமையை அளிக்கிறது. நன்றி.